வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜெயசீலன். இப்போ நம்ம ஒரு ஒரு ஏக்கர் எண்பத்தி ஒரு சென்ட்டு நஞ்சை நிலம் தாங்க பார்க்க வந்திருக்கிறோம். ஆமாங்க, இந்த நிலம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா உத்திரமேரூர் டவுனில் வருதுங்க, டவுன் லிமிட்டெடு. இப்போ அந்த நிலத்தை பார்க்கறதுக்கு தாங்க நம்ம இந்த லே அவுட் வழியாக போயின்னு இருக்கோம். இதுக்கு வந்து ரெண்டு வழி இருக்குங்க. லே அவுட்டு உள்ளே போய் போகலாம், அது இல்லைனாக்கா அவங்க தனியாக பட்டா நிலத்தில் ரோடு வாங்கியிருக்கிறாங்க, அந்த ரோடையை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம போகிறது வந்து லே அவுட்டு உள்ளங்க. இது டிடிசிபி லே அவுட்டு. இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து பஞ்சாயத்துக்கு வந்து தான செட்டில்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அதனால் இதில் எந்த விதமான அப்ஜெக்ஷனும் இருக்காது, நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த ரோட்டில் நீங்கள் நாலு தெரு இருக்குது. இந்த நாலு தெருவில் எந்த தெருவில் வேணாலும் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம நாலாவது தெருவில் தான் போக போகிறோம். ஏன்னா அங்கே போய் பார்த்தீங்கன்னாக்கா பவுண்டரி உங்களுக்கு வந்து கொஞ்சம் கிளியராக தெரியும். அதனால் நாலாவது தெருவில் நம்ம போயின்னு இருக்கிறோம். பாருங்கள், அப்படியே பாருங்கள், காட்டுறோம் பாருங்க, அப்படியே பாருங்கள். இந்த பென்சிங் போட்டிருப்பாங்க பாருங்கள், அது பக்கத்தில் வர விவசாயம் பண்ணி வச்சுருக்கிற இடம் தாங்க அந்த பென்சிங் பாருங்கள். பென்சிங் பக்கத்தில் விவசாயம் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். விளைச்சலாக இருக்குது பாருங்கள். விளைச்சலாக இருக்கிற இடம் தாங்க இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கிற இடம், சேல்ஸுக்கு வந்திருக்கிற இடம். ஒரு ஏக்கர் எண்பத்தி ஒரு சென்ட்டு நஞ்சை நிலங்க. ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குங்க. அப்படியே சுற்றி காட்டுறோம் பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். விவசாயம் பண்ணத்துக்கு ஏற்ற அருமையான இடங்க, நல்ல நீர் வளமான இடம். அப்படியே பாருங்கள், இதை பாருங்கள், இந்த பச்சையாக இருக்குது பாருங்கள். விவசாயம் பண்ணி வச்சுருக்காங்களா அந்த இடம் தான். ஒரு மூணு தலைங்க, இந்த தலை, அதுக்கு மேலே இருக்கிற தலை, அது பச்சையாக இருக்குது பாருங்கள். அந்த மூணு தலைங்க இதை பாருங்கள், அப்படியே பாட்டுற ஜூம் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். இது எல்லாம் விவசாய இடம் தாங்க. இப்போ விவசாயம் பண்ணி வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது, வழி வழி பிரச்சனையும் இல்லைங்க. அவங்க சொந்த வழி இருக்குது, லேஅவுட்டும் வழி இருக்குது. நீங்கள் எதை ஒன்றாலும் பயன்படுத்திக்கலாம். நேராக உள்ளே வந்துடலாம், வழி பெரிய வண்டி கூட உள்ளே வந்துடலாம். எந்த விதமான அப்ஜெக்ஷனும் இல்லை. ஒரு சென்ட் வந்து ஐம்பதனாயிரம் ரூபாய் சொல்கிறாரு. இந்த நிலம் நீங்கள் வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா, உங்களுக்கு இந்த நிலத்தை பற்றிய தகவல் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா ஸ்க்ரீனில் தெரிகிற எங்கள் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இல்லைனாக்கா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த நிலத்தை பற்றி உங்களுக்கு மேலும் தகவல்களை சொல்கிறோம். இடத்தை இட்டுன்னு வந்து சுற்றி காட்டுறோம் பாருங்கள். பிடிச்சிருந்தா நேரடியாக ஓனர்கிட்ட உக்காந்துன்னு விலையை கொஞ்சம் கம்மி பண்ணி கேட்கலாம், வாய்ப்பு இருக்குது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செல்லு செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம், thank you.